கௌதம் கம்பீர் நம்பிக்கை வீண் போகவில்லை என்று தான் சொல்லணும். இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு, அதாவது கௌதம் கம்பீர் தாங்க இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் முடிஞ்சது இல்லையா, அதற்கு முன்னாடியே இந்த இந்திய டீம் ஸ்குவாடில் வந்துட்டு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஸ்குவாடில் இவர் நட்டு இருக்குன்னு நூறு சதவீதம் ரிக்வஸ்ட் பண்ணாரு. பட் அதை கேட்கவே இல்லை. பட் இன்னைக்கு அவர் இந்திய டீம் பயிற்சியாளருங்க. அவர் வந்துட்டு இலங்கை சீரீஸ் வந்துட்டு நட்டுவை கொண்டு கொண்டு போயிருக்காரு. சேம் டைம் பார்த்தீங்கன்னா ப பரிசோதனை பண்ணியிருக்காருங்க. இந்தியா இலங்கை இரண்டாவது ஓடிஐ மேட்ச் பயிற்சி ஆட்டத்தில் வந்துட்டு ஒரு வேற லெவல் கூஸ் பம் மூமெண்ட் என்று தான் சொல்லணும். தமிழனா இப்படி பவுலிங் போட்டது ஒரு வேற லெவல் கூஸ் பம் மூமெண்ட் என்று தாங்க சொல்லணும். அதான் இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு நீங்க பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நட்டுவை தூக்கி கொண்டாடிட்டாரு. நம்ம தமிழன் கொடி இனி எதிர்காலத்துல பறக்க போகிறது என்றே சொல்லாங்க. நாலு ஆண்டுக்கு பிறகு கிடைச்ச ஒரே வாய்ப்புல பாத்தீங்கன்னா ஒத்தையா, அதாவது மொத்த இலங்கை பிளேயர்களை வந்துட்டு நாக் அவுட் பண்ணியிருக்காரு என்றே சொல்லலாம் tnatarajan. நம்ம நட்டு வந்துட்டு இளையராஜா பாட்டு மெட்டு மாதிரி போட்டு மிரட்டல் பீட் பண்ணிட்டார் என்றே சொல்லாங்க. உலக வரலாற்றில், அதாவது cricket வரலாற்றில் ஓடிஐ ஃபார்மேட்ல இருபத்தி ஓரு ரன்ல இலங்கையை வந்துட்டு இந்திய பவுலர்ஸ் வந்துட்டு ஆல் அவுட் பண்ணியிருக்காங்க. நட்டு மட்டும் எட்டு விக்கெட் எடுத்திருக்காருங்க. அப்ப என்னமா பவுலிங் போட்டிருப்பாருன்னு பாருங்களேன். அதாவது என்ன சொல்றது, யூஸ் பண்ணாரு பவர் பிளேலேயே வந்துட்டு நீங்க தைரியமா போடுங்க நட்டுன்னு கௌதம் கம்பீர் சொல்ல, இவர் பாத்தீங்கன்னா சொல்லி சொல்லி விக்கெட் எடுத்தார் என்றே சொல்லாங்க. அதாவது அதிகமா இவர் ஆக்கர் போ போட்டதை விட என்ன சொல்றது, இன் ஸ்விங் அவுட் ஸ்விங், அதாவது குட்லண்ட் பவுன்சரு அண்ட் ஷார்ட் பால்லே பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பது கிலோமீட்டர் வேகத்துல போறாருங்க. ஏறத்தாழ பாத்தீங்கன்னா ஒன் பிப்டியை வந்துட்டு டச் பண்றாரு. அவர்கிட்ட இருக்கிற குறையே வந்துட்டு ஸ்பீடு போட மாட்டாரு யா நட்டு அப்படின்னு சொன்னாங்க. அதையுமே பாத்தீங்கன்னா சரி பண்ணியிருக்காரு. அதனாலதான் வந்துட்டு சிராஜுக்கு அடிமை இலங்கை. ஓகேவா, சிராஜ் வந்தாலே ஒரு முப்பத்தெட்டு ரன்ல இலங்கையை ஆல் அவுட் பண்ணி விட்டுருவாரு. அந்த டீம் பிளேயர்களை கேட்டாலே சொல்லிடுவாங்க சிராஜ் பாலை அட்டாக் பண்ணவே முடியாதியான்னு. அந்த மாதிரி இப்ப நட்டு பவுலிங்கை அட்டாக் பண்ணவே முடியாது, தொடக்கூட முடியாதுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க என்றே சொல்லாங்க. ஏறத்தாழ நினைச்சு பாருங்களேன், ஏழு பந்தில் ஏழு ரன் கொடுத்து எட்டு விக்கெட் எடுத்திருக்காரு. டி டுவெண்ட்டி ஃபார்மேட் மாதிரி தாங்க ஒரு ஆறு ஓவர் போட்டிருப்பாரு. நாலு ஓவர் எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு ஓவர் போட்டாரு. ஆறு ஓவர் தாங்க. ஆறு ஓவருக்குள்ள இலங்கையை வந்துட்டு பொட்டணம் போட்டார் என்றே சொல்லலாம். அண்ட் சிராஜ் வந்துட்டு ரெண்டு விக்கெட்டுங்க. ரெண்டு பவுலர் ஒட்டுமொத்த இலங்கை டீமையே சுருட்டி போட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இது ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரிங்க. ஓடிஐ ஃபார்மேட்ல முதன் முறையா இலங்கை இருபத்தோரு ரன் அடிச்சு லோ ஸ்கோர்ல ஆல் அவுட் ஆவது இதுவே முதல் முறை. அவங்களுக்கு ஒரு மோசமான சாதனை. இந்த சந்தோஷத்துல தான், இந்த ஹாப்பினஸ்ல தான் கௌதம் கம்பீர் வந்துட்டு உன் மேல வச்ச நம்பிக்கையை வந்துட்டு காப்பாத்திட்ட காப்பாத்திட்ட தமிழான்னு தூக்கி செலிப்ரேட் பண்ணார் பாருங்க. அது வேற லெவல் நிகழ் நிகழ்வுங்க. இந்த வட்டம் T twenty world cup win பண்ணும்போது hardik Pandya வை தூக்கி கொண்டாடினார் இல்லையா ரோஹித் சர்மா, அந்த நிகழ்வு மாதிரி இருந்தது என்றே சொல்லலாம். பிரிச்சுட்டாங்க, பின்னர் சேஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. நான் சொல்லவா வேணும், ருத்ராஜ் கெய்க்வாட் தாங்க ஓப்பனிங் பண்ணாரு. அவர் ஓடிஐ ஃபார்மேட் கேப்டனாக அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கு. இதற்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலனா பாருங்க. விக்கெட் இழப்பின்றி இந்தியா வந்துட்டு ஒரு மூணு ஓவரில் சேஸ் பண்ணி, அதுவுமே ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரிங்க. ஒரு ஓடிஐ ஃபார்மேட்ல மூணு ஓவரில் ஒரு எதிரணி டீமை வின் பண்ணது இதுவே முதல் முறை. இப்படி ஹிஸ்டரி மேல ஹிஸ்டரி பதிவு பண்ணியிருக்காங்க என்றே சொல்லாங்க டீம் இந்தியா. இதன் மூலம் டெஃபினட்டா ஓடிஐ ஃபார்மேட் அப்படி இல்லைன்னா டி டுவெண்ட்டி ஃபார்மேட் நம்ம தமிழ நட்டு இனிமே இந்திய டீம்ல தொடர்வா கன்டினியூ பண்ணுவார் என்றும் நம்ம கௌதம் கம்பீர் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை சாவி கொடுத்திருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.